முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் சம்பந்தப்பட்ட 1MDB வழக்கில் கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் வரும் டிசம்பர் 26ஆம் தேதி தீர்ப்பளிக்கவிருக்கிறது. 1MDB என்று சுருங்க அழைக்கப்படும் ஒன் மலேசியா டெவலப்மெண்ட் பெர்ஹாட்டுக்கு சொந்தமான 2.28 பில்லியன் ரிங்கீட்டை நாட்டின் பிரதமர் மற்றும் நிதி அமைச்சர் என்ற முறையில் தனது பதவியை தவறாக பயன்படுத்தி அப்பணத்தை முறைகேடு புரிந்ததாக நான்கு குற்றச்சாட்டுகளும், சட்டவிரோத பணமாற்றத்தில் ஈடுபட்டதாக 21 குற்றச்சாட்டுகளும் நஜீப்பிற்கு எதிராக கொண்டு வரப்பட்டது. கடந்த 7 ஆண்டு காலமாக நடைபெற்று வந்த இவ்வழக்கில் வரும் டிசம்பர் மாதம் தீர்ப்பளிக்கப்படவிருப்பதாக தற்போது அப்பீல் நீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்று இருக்கும் இவ்வழக்கின் உயர் நீதிமன்ற விசாரணை நீதிபதி டத்தோ கோலின் லாரன்ஸ் செகுஎரா இன்று அறிவித்தார். கடந்த 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி தொடங்கி மொத்தம் 235 நாட்கள் நடைபெற்ற இவ்வழக்கில் அரசு தரப்பில் 58 பேரும் நஜீப் தரப்பில் 26 பேரும் சாட்சியம் அளித்தனர்.
தமிழரின் வரலாற்று களஞ்சியத்தில் காலத்தை வென்று ஒலிக்கும் ஒரு பெயர். அக்கினியில் பிறந்த வீரன், ஆறுகளை அடக்கிய அரசன், கற்பிலும் கருணையிலும் களத்திலும் எழுந்த பெருமைமிகு மன்னன். காவேரியின் ஓசையில் இன்று வரை உயிர் கொண்டிருக்கும் அவரது நினைவு. சோழர் சிங்கம் என அழைக்கப்படும் வீரத்தின் உருவம் அவர்தான் கரிகால சோழன், தமிழரின் திலகம். தேசிய நிலநிதி கூட்டுறவுச் சங்கத்தின் பேராதரவில், பஹாங் மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்ற இணை ஆதரவில், தெமர்லோ மாவட்ட பொது இயக்கங்களின் கழகம் பெருமையுடன் வழங்கும் வரலாற்று இலக்கிய மேடை நாடகம் கரிகாற் சோழன் நவம்பர் 1ஆம் திகதி இரவு 7 மணிக்கு டேவான் சுங்வா மந்தகா பஹாங்கில் மலேசிய தமிழர் கலை மன்றத்தின் கலைஞர்களின் அற்புத மேடை படைப்பாக அரங்கேற உள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க மேடை நாடகத்திற்கு சிறப்பு வருகை புரிகின்றனர் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய டத்தோ சகாதேவன் அவர்கள். மந்தகா தெமர்லோ சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் இந்த பிரம்மாண்ட மேடை நாடகத்தை கண்டு மகிழ அன்போடு அழைக்கின்றோம். நுழைவு இலவசம். மேல் விவரங்களுக்கும் தொடர்புக்கும் 012-988 3637 அல்லது 019-955 4731 என்ற எண்களுடன் தொடர்பு கொள்ளவும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.